நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கடல் ஆறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வினில், இன்பமும் துன்பமும் நிறைந்த என் வாழ்வினில், இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவகுருமால் மருகா என்று அனுதினமாகிலும் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகும் வடிவேலா, சுடர்மிகும் வடிவேலா.